என் மனைவி சோறு போட அடுப்பங்கரையில் என் தம்பி சேகர் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போதுதான் வாசலில் நின்ற அம்மாவை பார்த்து, எங்கடி அந்த தண்டச்சோறு என்று கோபாவேசமாக கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார் அப்பா என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்ன? அம்மா அவர் பின்னாளிலேயே வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வேலை விஷயமா ஐயாசாமியை போய் பார்த்துட்டு வர சொன்னனே, பார்த்துட்டு வந்தானா என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பார்த்துட்டு இப்பதான் வந்து சாப்பிட்றான் என்று பதில் வந்தது. அவரை பார்க்கவே இல்லைன்னு இப்ப பார்த்தவர் சொல்லிட்டு போனாரு என்று சொன்னார். அப்படியா? அம்மா வாயை பிளக்க உள்ளே அவன் வாயில் வைத்த சோறோடு திருதிருவென்று விழித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லாம் நீ கொடுக்கிற செல்லமடி, ஒரு காசு சம்பாதிக்க வழி இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு வர்றவனுக்கு 3 வேளையும் வடிச்சு கொற்ற பாரு அந்த திமிருடி என்று அப்பா அம்மாவிடம் முறைத்து கேட்க, எனக்கு எப்படி தெரியும் அவன் போனானா போவலையான்னு, நீங்களாச்சி உங்க பிள்ளையாச்சி, அம்மா முறுக்கி கொண்டு வெளியேறிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா ராத்திரியே சேகரை கூப்பிட்டு, மார்க்கெட்டில் மளிகை கடை வச்சிருக்கிற ஐயாசாமி கணக்கு பிள்ளை வேணும்னார், நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி மாதம் 5000ன்னு பேசி வந்திருக்கேன், அவரை காலையில் போய் பார் என்ன சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் தலையை ஆட்டிக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பொறியியல் படிப்பு படித்தவன் மளிகை கடை கணக்கெழுத ஒப்புக்கொள்வானா? இவன் போகவில்லை போலிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா அடுப்பங்கரைக்கே வந்து அவனை பிடித்து உழுக்கு உழுக்கென்று உலுக்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் சாப்பிட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அழுகையும் ஆத்திரமும் அடைக்க மொட்டை மாடிக்கு போய்விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். தடி கழுத சம்பாதிக்க வக்கலனாலும் ரோசத்தை பாரு, அதையும் பொருட்படுத்தாமல் முணுமுணுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா எப்போதுமே இப்படிதான். பையன் படித்துவிட்டு சும்மா திரிகிறானே என்று பார்த்தவர்களிடமெல்லாம் புலம்பி ஏதோ ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்வார். அது இன்ன வேலைன்னு கிடையாது. அவரை பொறுத்தவரை வீட்டில் சும்மா இருக்காம வெளியே போனால் சரி என்றுதான் சொல்ல வேண்டும். வேலையை பொறுத்து இவனும் போய் பார்ப்பான், பார்க்காமல் இருப்பான் இல்லை.
அவர் வற்புறுத்தலுக்காவது இரண்டொரு நாட்கள் வேலை செய்துவிட்டு வருவான் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படிதான் அப்பா ஒரு துணிக்கடையில் வேலைக்கு சேர்த்துவிட இரண்டாம் நாள் முதலாளி போய் டீ வாங்கி வர சொல்ல மறுநாளே வந்துவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா தாம் தூம் என்று குதித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் டீ வாங்கி வந்து கொடுத்தா என்ன, உங்களுக்கு கௌரவ குறைச்சலோ என்று வேறு கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவிற்கு விவஸ்தையே கிடையாது. பிடெக் முடித்த ஒரு பொறியியல் பட்டதாரியை என்ன வேலைக்கு அனுப்பலாம் என்கிற நினைப்பும் அதிக படிப்பறிவும் கிடையாது. எப்படியோ பையன் வேலை கிடைக்கும் வர எதிலாவது ஒட்டி கொண்டு ஊரை சுத்தி கெட்டு போகாமல் இருந்தால் சரி என்பது அவர் நினைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் சேகர் வீட்டில் நுழைந்தாலே போதும், இல்லை இவர் கண்ணில் பட்டாலே போதும் என்றுதான் சொல்ல வேண்டும். தண்டைச்சோறு திங்கறியே, எனக்காவது உதவி ஒத்தாசையா இருக்கலாமல்ல என்று சொல்லுவார். என்ன பாரு, இந்த 50 வயசுலேயும் காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்து வயல் வரப்பெல்லாம் சுத்தி வர்றேன். நீ என்னடானா 8 மணிக்கு எழுந்திருச்சு ஒன்றுக்கும் உதவாம ஊரை சுத்தி உலா வர்ற. உன் மனசுல என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க என்று ஏதாவது கத்துவார். தேள் மாதிரி கொட்டுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். இவரை பார்த்து அம்மாவும், ஏண்டா அண்ணன் நாட்டம் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், 4 பேருக்கு முன்னால மதிப்பு மரியாதையா நடக்கணும், வாழணும்னு இல்லாம இப்படியே தண்டைச்சோறு தின்னுகிட்டு இருப்பது சரியா என்று சமய சந்தர்ப்பத்தில் திட்டுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். இவர்கள்தான் இப்படி கரித்து கொட்டுகிறார்களே தவிர சேகர் அப்படியெல்லாம் கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டிற்கு தேவையான காய்கறி, ரேசன், அரிசி, மண்ணெண்ணெய் என்று எல்லாம் வாங்கி வருவான். தண்ணீர் வரி, வீட்டு வரி, மின்கட்டணம், இன்டர்நெட், தொலைபேசி கட்டணம் வரை எல்லா கட்டி ஓய்வு ஒளிச்சலின்றி எடுபிடி வேலைகள் எல்லாம் பார்ப்பான். எப்போதும் அங்கே இங்கே என்று வீட்டு வேலைகளாகவே ஓடிக்கொண்டிருப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். இவன் இப்படியெல்லாம் வேலை செய்வதை பார்த்து இவன் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டால் இந்த வேலைகள் எல்லாம் யார் பார்ப்பது, செய்வது? திண்டாட்டம் மனசுக்குள் தோன்றும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்பா அம்மாவிற்கு என்றுதான் யோசிப்பார்கள். இதெல்லாம் வேலைகளாக தெரியாது. 4 பேர்களைப் போல வெள்ளையும் சல்லையுமாக நின்று மாத சம்பளம் வாங்கி வந்தால்தான் சம்பாத்தியம் என்று நினைத்து அவனை எப்போது பார்த்தாலும் திட்டிக் கொண்டே இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாட்டில் படித்த படிப்பிற்கு வேலை கிடைப்பதென்பது குதிரை கொம்பு என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். வேலைகளுக்கான தகுதி தேர்வு இன்டர்வியூக்களில் தேர்ந்து வருவதென்பதும் சாமானிய விஷயமல்ல. வேலை கிடைக்கிற போது கிடைக்கட்டும், அதுவரை முயற்சி செய்வதுதான் சரி என்று இருப்பதுதான் சரி. அதில் இல்லாமல் எப்போது பார்த்தாலும் தண்டச்சோறு அது இதுவென்று கொட்டி மனசு நோக செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் என்ன வேலை கிடைத்து போகாம ஊரை சுற்றுகிறானா? வெட்டி பயல்களோடு நின்று தண்டமா நிற்கிறானா? முயற்சி செய்து கொண்டும் வீட்டுக்கு உதவியாகவும் இருப்பவனை இப்படியே தேள் போல கொட்டி கொண்டிருந்தால் மனித மனம் ஒரு நிலையாக இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி நினைக்க எனக்கு சொரேல் என்றது. மாடிப்படி ஏறினேன். வெறும் தரையில் மல்லாக்கப்படுத்து கண்கள் பளபளக்க வானத்தை வெறித்து பார்ப்பவனை பார்க்க பாவமாக இருந்தது. மெல்ல அவன் அருகில் அமர என் கை பற்றி அண்ணா கமறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பற்றிய அவன் கையை இறுக பற்றி, கவலைப்படாத சேகர், படிச்சுட்டு 5 வருஷமா வேலை இல்லாத வரைக்கும் அம்மா அப்பா கிட்ட நானும் இப்படி தான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன், நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். நேற்றைக்கு நான், இன்றைக்கு நீ, இப்படி தான் காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கு. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு அப்பா அம்மா மேலே உனக்கு கோபம் வெறுப்பு வர்றது நியாயம் சரி. ஆனால் இது தப்பு. அப்பா அம்மா தன்னை காப்பாற்றுறதுக்காக உன்னை வேலைக்கு போக சொல்லி துன்புறுத்தலை, துரத்தலை. நீ நல்லா இருக்கணும் என்கின்ற நினைப்பு அப்படி துரத்துறாங்க. முயற்சியில் துவளக்கூடாது என்கிறதுக்காக தான் இப்படி உன்னை என்ன ஓட ஓட விரட்டுறாங்க. இதை நீ புரிஞ்சுக்கணும். நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். அதனால் நீயும் அவங்க பேச்சுக்களை வழிகளை ஏற்றுக்காம வக்கனை அக்கறையாக எடுத்து முயற்சி செய். நமக்கான வேலை சீக்கிரம் கிடைக்கும் ஆதரவாக சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். சரினே சேகர் தெளிந்து நம்பிக்கையாய் சொல்லி கண்களை துடைத்தான். என்றால் என்றான்.